தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். கஃப்ஜி வடகிழக்கில் நான்கு புள்ளி மூன்று நான்கு அளவிலான நிலநடுக்கம். அரேபிய வளைகுடாவில் ரிக்டர் அளவையில் நான்கு புள்ளி மூன்று நான்கு அளவிலான நிலநடுக்கம் இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு ஏற்பட்டதாக சவுதி புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் சவுதி அரேபியாவின் கஃப்ஜி நகரத்திற்கு வடகிழக்கே சுமார் நூற்று அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஏற்பட்டதாக மையத்தின் பேச்சாளர் தாரிக் அபுல்கைல் தெரிவித்துள்ளார். அவர் மேலும், இந்நிலநடுக்கம் அரேபிய வளைகுடா பகுதியில் ஏற்பட்டுள்ளது. இது சவுதி நிலப்பரப்பில் இருந்து புவியியல் ரீதியாக தொலைவில் உள்ளது என குறிப்பிட்டார். சவுதி புவியியல் ஆய்வு மையம் ராஜ்யத்தின் எல்லைகளிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் ஏற்படும் நில அதிர்வுகளை அறிவியல் முறையில் அமைக்கப்பட்ட கண்காணிப்பு நிலையங்களின் மூலம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது என்றும் அவர் கூறினார். மேலும் சவுதி அரேபியாவில் நிலைமை முழுமையாக இயல்பாகவும் பாதுகாப்பாகவும் உள்ளது. எந்தவித நில அதிர்வு ஆபத்து அல்லது முன்னறிவிப்பும் இல்லை என அவர் உறுதிப்படுத்தினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் எண்பத்து ஒன்பது காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று மூன்று ரூபாய் இருபது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு ஐந்து என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் நானூற்று எண்பத்தி இரண்டு ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் தொன்னூற்றி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.